அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவகத்துக்கு, அதாவது லக்னத்துக்கு அடுத்தது ரெண்டாம் இடம், அடுத்து மூணாம் இடம், அந்த மூன்றாம் இடத்திற்குரிய கிரகம் 4 5 6 7 8 விட்டுருங்க, அதை பார்த்துட்டோம். ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த ஜாதகருடைய நிலைகள் தன்மைகள் என்ன என்பதை சுருக்கமாக பார்த்து விடுவோமா? முதல்ல ஒன்பதாம் இடம் என்பது அந்த ஜாதகத்திலேயே மிக உயர்ந்த நல்ல சுபஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய திரிகோணஸ்தானம். 1 5 9 3 திரிகோணஸ்தானம். அதுல பெரும் திரிகோணம், தலைமை திரிகோணஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இடம் அந்த ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதுல தான் பாக்கியம், அதிர்ஷ்டம், நேர்மை, ஒழுக்கம், தான தர்மம், ஆன்மீக முன்னேற்றம், குரு, இறைவன், உபாசன தெய்வம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, உயர்கல்வி யோகம், ஆராய்ச்சி கல்வி, ஞானம் எல்லாம் இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு எதுல எல்லாம் ஒரு நல்ல பேர் சமூகத்திற்கு கிடைக்குமோ அந்த அத்தனை அமைப்புகளும் இந்த ஒன்பதுக்குள்ளதான் ஆண்டவன் வச்சிருக்காங்க. நல்ல புகழ் தரக்கூடிய இடம் அந்த ஒன்பது. நல்ல பணிகளுக்காகவே, நல்ல செயலுக்காகவே, உயர்ந்த செயலுக்காகவே ஒரு நல்ல பெயரை தரக்கூடிய இடம் அந்த ஒன்பதாம் இடம். அங்க மூணாம் அதிபதி, மூணாம் அதிபதி யாரு? புகழ் கீர்த்திஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடியது. கீர்த்திஸ்தானம், புகழ்ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதிபதியே போய் அங்க உட்கார்ந்தா அப்புறம் அந்த ஜாதகருடைய அமைப்பு எவ்வளவு உயர்வா இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்காங்க, முடிவு பண்ணிக்காங்க. 8ல 3 இருக்கும்போது என்ன ஆச்சு? மூணாம் அதிபதியினுடைய அந்த தன்மைகள் எல்லாம் எட்டாம் இடத்துல இருக்கிற போது அடிபட்டு போயிடும். அதே ஒன்பதுல இருக்கிற போது மிகச்சிறந்த அமைப்பு. அது செயலாற்றலா, விடாமுயற்சியா, தைரியஸ்தானமா, இளைய சகோதர அமைப்பா, இளைய சகோதர யோகமா, இளைய சகோதரரால் யோகமா, எல்லாமே தகவல் தொழில்நுட்பமா, மக்கள் தொடர்பு அமைப்பா, எல்லாமே சிறந்த வகையில அந்த மூணாம் அமைப்பு கூடிய எல்லாம் அந்த வீரிஸ்தானம், காரிஸ்தானம், இந்த போகஸ்தானம் எல்லா அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு சிறந்த வகையில ஒன்பதுல இருக்கும்போது ஜாதகர் கிடைக்கும். அற்புதமான அமைப்புல கிடைக்கும். யோகமான அமைப்புன்னு இதுதான். அந்த ஒரு ஒரு மூணாம் இடங்கிறது ஒரு ஜாதகத்தில் மிக மிக முக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுடைய செயலை தீர்மானிக்கிறது. அவன் எந்த அளவுக்கு முயற்சி எடுப்பான், எந்த அளவுக்கு செயலாற்றல் இருக்கும், அதை தீர்மானிக்கிற அந்த அதிபதியே மிக உயரிய ஒரு ஸ்தானமான பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிற போது ஒரு அதுதான் நல்ல யோகம். லக்னாதிபதி நல்லா இருந்துட்டா சூப்பர், அற்புதமா இருக்கும். நீங்க அந்த மூணாவது ஒன்பதுல இருக்கிற போது தொலைக்காட்சி, சினிமா, பத்திரிகை துறையில நல்ல பிரகாசிக்கக்கூடிய அமைப்பு கூட வரும். நல்ல பிரகாசிக்கிற அமைப்பு. அது எந்த துறைங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்தோட என்ன தொடர்பு ஏற்படுது, ஒன்பதாம் இடம் எந்த மாதிரி, எந்த கிரகத்தினுடைய இடம், இந்த மூணாம் அதிபதி யாரு, என்ன லக்னாதிபதியினுடைய வலு என்ன, அந்த ஒன்பதாம் இடத்தோடு எந்தெந்த கிரகங்கள் சம்பந்தப்படுகிறது, இந்த தொலைக்காட்சி, சினிமா, பத்திரிகைகளை குறிக்கக்கூடிய கிரகங்கள், அது குருவாகட்டும், சுக்கரனாகட்டும், குரு சுக்கிரன் புதனாகட்டும், இவங்களெல்லாம் வந்து எந்த நிலையில அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இருக்கிறாங்க, என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாங்க, அந்த ஜாதகத்துக்கு எந்த அளவில் அவர்கள் வந்து நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க, லக்னத்துக்கு சுபரா அசுபரா, இது எல்லாத்தையும் வச்சு அந்த நேரத்துல அவருக்கு எப்படிப்பட்ட யோக தசாபுத்தி நடக்குது, இதை வைத்து அவருடைய அந்த தொலைக்காட்சியோ சினிமாவோ பத்திரிகையிலையோ பிரகாசிக்கக்கூடிய அமைப்பு என்ன என்பதை அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய நிலைகளை வச்சுதான் நம்ம அந்த பலன் நம்ம தீர்மானிச்சுக்க முடியும். அப்புறம் இந்த ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துல மூணாம் அதிபதி இருக்கிறப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களால கூட அதிர்ஷ்டம் வரும். 3 8ல் இருக்கும்போது அருகாமையில் இருப்பவர்களால் அவமானம், 3 9ல் இருக்கிற போது அதிர்ஷ்டமே கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்களால என்ன அதிர்ஷ்டமாக ஏற்படும் என்கிற கேள்வி எழலாம் அல்லவா? ஒன்றும் இல்லை, ஒரு காலேஜுக்கு ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு பணம் கட்டணும், நெருக்கடி, அந்த நேரத்துல அவசரத்துக்கு பணம் இல்லை, அது எப்படி இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் தெரியாம தெரிஞ்சிடும். அவங்களாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களாக என்னங்க நீங்க ஒரு வார்த்தை காதல் சொல்றதுலே இன்னைக்கு என்ன ஆளு அவசரத்துக்கு இதெல்லாம் கூட அக்கம் பக்கத்துல இருந்து செய்ய என்ன முதல்ல இந்த புடிங்க இல்லையா, கொடுக்கறது எப்ப கொடுக்கறதுங்கிறதா, அதை எங்கேயாவது கடன் வாங்க என்ன கொடுக்கறது, கொடுக்கும்போது கொடுங்க, உங்களால் முடிஞ்ச கொடுக்க, போகும்போது பள்ளிக்கூடத்தை கூட கட்டிட்டு வாங்க, காலேஜ் கூட பணத்தை கூட கட்டிட்டு வாங்க. இப்படி அக்கம் பக்கத்துல உதவு. அது திடீர்னு எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறோம், ஒரு இடம் வாங்குறோம், ஒரு கல்யாணம் காட்சி, ஒரு நெருக்கடி, பணத்துக்கு நெருக்கடி, என்னடா பண்றதுன்னு கையை பேசிட்டு அங்கேயும் இங்கேயும் நாங்கள் வாங்கிட்டு இருப்போம். அவங்ககிட்ட வாங்கலாமா, இந்த ஃபைனான்ஸ் கிட்ட வாங்கலாமா, பத்திரங்கத்துல வச்சு வாங்கலாமா, அல்லது சொந்த வீடு வாசல் இல்லை எங்கேயோ ஒரு கடன் வாங்கலாம்னு கையை பேசிட்டு இருக்கிறப்போ டக்குன்னு வருவாங்க அக்கம் பக்கத்துல நல்லா வசதியானவங்களே. என்ன என்ன நீங்க என்ன பக்கத்துல எதுக்கு இருக்கிற நம்மள இருக்கிற ஒரு துப்புரவு எதுக்கு பக்கத்துல இருக்கிறோம், அவசர அவசரத்துக்கு உதவுறது தானே. இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கு உதவி செய்யல அப்புறம் என்ன மனுஷன், அப்புறம் என்னத்துக்கு மனுஷன்? ஒரு மனுஷன் நல்லதுக்கு உதவி செய்யறப்ப மனுஷன் வந்து ஒரு வாரத்துக்கு காதல் ஓடம் நான் கேள்விப்படுறேன், அங்க போறேன், அந்த ஃபைனான்ஸ்காரர் கேட்டேங்கிற, அந்த இவங்க கொடுக்கலாமா வேண்டாமா, நீங்க ஒரு வருஷம் எங்கிட்ட கேட்கறாங்க, நானே தர மாட்டேனா, இந்தா குடி, லட்சமா இருந்தா கூட கொடுப்பாங்க, 2 லட்சமா, அட 5 லட்சமா, அந்த அவங்க உதவக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு கொடுத்திருக்கிறானோ அவர்கள் மூலமாக இப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அருகாமையில் உள்ளவர்களால் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மூணாவது ஒன்பதுல இருக்கும்போது இருக்கு. ஏன்னா மூணு வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை குறிக்கக்கூடிய இடம், 9 அதிர்ஷ்டத்திலையும் பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம், 5க்கு அடுத்து பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அருகாமையில் இருப்பவர்களோட அவங்களால் மட்டும் இல்லைங்க, இளைய சகோதரர்கள் அவங்களால கூட திடீர் அதிர்ஷ்டம்லாம் வரும். அவங்க கூட ஏதாவது ஒரு வகையில நம்மளுக்கு தேவையான ஒரு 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 உதவியை பண்ணக்கூடிய தகுதியில் அவங்க இருப்பாங்க. ஏன்னா இளைய சகோதர ஸ்தானாதிபதி 9 இருக்கிறார் அல்லவா? அந்த ஜாதகருக்கு இளைய சகோதரர் இருந்தா, இதை நான் சொல்லும் போது ஆமா இளைய சகோதரத்து மூலமா அதிர்ஷ்டம் கிடைக்கும், எனக்கு இளைய சகோதரன் இல்லை எப்படி கிடைக்கும் அப்படின்னு எனக்கு கேட்டா இருந்தா, கிருபானந்த வாரியார் சொற்பொழிவாற்றுகிற போது சொல்லுவாராம், ஆன்மீக சொற்பொழிவாற்றுவார் அல்லவா கிருபானந்த வாரியார் அவர்கள். அந்த வாரியார் சுவாமிகள் பேசிக்கிட்டே இருப்பாராம்மா, பக்தி சொற்பொழி பேசிட்டே இருக்கிற போது முருகனுடைய கதைகளை எல்லாம், அந்த ஆன்மீக தகவல்களை எல்லாம், அந்த ஆன்மீகத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப திடீர்னு எதுக்காக யாராவது ஒரு பையனை உட்காந்து, சின்ன பையனை உட்காந்துட்டு இருந்தா, டேய் தம்பி எந்திரி, உங்க வீட்டுல நீ என்ன முதல் பையனா நடுப்பையனா கடைசி பையனா பார்க்கலாமா? ஒவ்வொருத்தரா கேட்பாராம். யாராவது ஒரு பையன், நான் தாங்க கடைசி பையன், அது எப்படி நீ முடிவு பண்ணலாம், நீ கடைசி பையனா இல்லையாங்கிறத கொப்பாவும் கொம்மாவும் தான் முடிவு பண்ணணும் அப்படி பாராமா. அது மாதிரி இன்றைய இருக்கிற அந்த ஜோதிட விதி இளைய சகோதரங்கிறத இன்னைக்கு 1 2 தாய் தந்தை முடிவு பண்ண வேண்டியது. அப்படி இளைய சகோதரம் இருந்தால் அந்த இளைய சகோதரர்களாலும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த இளைய சகோதர ஸ்தானாதிபதியான மூணாம் அதிபதி 9 இருக்கிற போது அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாடு யோகமும் உண்டு. மூணாம் அதிபதி சிறுதூர பயணம், 9ஆம் இடம் நெடுந்தூர பயணம். அப்போ நெடுந்தூர பயணம்னா எவ்வளவு தூரம் அது கணக்கில் உலகம் பூரா வச்சுக்க வேண்டியதுதான், உலகம் பூரா. அதனாலதான் ஜோதிட அமைப்பு, ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா 9ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கிற அமைப்பு. ஏன்னா தொலை தூர நீண்ட தூர பயணம். அப்ப மூணாம் அதிபதியும் பயணத்தை குறிக்கிறவர், 9ஆம் இடமும் நெடுந்தூர பயணத்தை குறிப்பது. அப்ப மூணாம் அதிபதி 9 இருக்கிற போது அவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் அமைப்பு இருக்கிறது என்று உறுதிப்பட கூறுகிற அமைப்பு நம்முடைய ஜோதிடம். இப்போ வெளிநாடுன்னா இந்தியா விட்டு போனது வெளிநாடு. ஆனா இந்த ஜோதிடம் படைக்கப்பட்ட காலத்தில் இந்தியாங்கிற ஒரு நாடு கிடையாது. இது இந்தியா வந்து ஒரு நாடே இல்லை, அது வந்து பல நாடுகளை சேர்ந்த ஒரு நாடு, பல நாடுகளுடைய கூட்டமைப்பான ஒரு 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 ஒன்றியம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு துணை கண்டம். அந்த ஜோதிடம் படைக்கப்பட்ட காலத்துல பம்பாயே வெளிநாடு, ஆந்திராவே வெளிநாடு, ஏன் கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி போன வெளிநாடு. இங்க வந்து ஒரு மன்னன் ஆண்டுட்டு இருப்பான், அங்க திருச்சியில ஒரு மன்னன் ஆண்டுட்டு இருப்பான். மதுரையில பாண்டிய மன்னன் ஆளுவான், திருச்சியில சோழ மன்னன் ஆளுவான், அதுவே வெளிநாடு. பீகார் வெளிநாடு, ஒரிசா வெளிநாடு, டெல்லி எல்லாம் வெளிநாடு. அப்போ இப்ப ஜோதிடம் படைக்கப்பட்ட காலத்துல 9ஆம் இடம் என்பது தொலைதூர நீண்ட தூர பயணம்.
அப்ப அந்த காலத்துல ஒரு 50 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர், 200 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர் வெளிநாடு. இன்னைக்கு ஒரு நாடுங்கிற அமைப்புல இந்தியா விட்டு வெளியில போன வெளிநாடு. ஆக மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் வெளிநாட்டு யோகமும் உண்டு. அதுக்கு வந்து யாரை எந்த கேள்வி கேட்க வேண்டியதில்லை. நல்ல யோக தசா நடந்து கல்விக்கோ ஏதாவது உத்தியோகத்துக்கோ வெளிநாடு போக வேண்டும் என்றால் மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்தால் வெளிநாட்டு யோகம் உறுதியாக உண்டு. சரிங்களா? அதே நேரத்துல இப்போ கன்னி லக்னத்துக்கு மூணாம் பாவ அதிபதியா செவ்வாய் வருவார். அந்த மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ரிஷபத்தில் இருப்பார். ஒன்பதுல செவ்வாய் இருக்கக்கூடாது. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் அதிபதியா சனி வருவார். ஒன்பதுல எங்க இருப்பார்? கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு மூணாம் அதிபதியா சனி வருவார். அவர் எங்க இருப்பார்? சிம்மத்தில் இருப்பார் ஒன்பதாம் அதிபதி. அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு மூணாம் அதிபதி சூரியன் வருவார். ஒன்பதுல எங்க இருப்பார்? கும்பத்தில் இருப்பார். செவ்வாயும் ஒன்பதுல இருக்கக்கூடாது, சனியும் ஒன்பதுல இருக்கக்கூடாது. மற்ற அமைப்புல மூணாவது அதிபதி ஒன்பதுல இருக்கிறாருங்கிற அமைப்புல எல்லா பலன்களும் மிகச்சிறப்பா இருக்கும். பொருட்காரத்து பலன்லாம் சிறப்பா இருக்கும். இன்னொன்னு, ஒன்பதுல இருக்கிறாங்கன்னா நேரா மூணாம் இடத்தை பார்ப்பாங்க. மூணாம் இடம் பலப்படும். மூணாம் அதிபதியும் மிகச்சிறந்த பலனை தரக்கூடிய அமைப்பை பெற்று விடுகிறார். மூன்றாம் பாவமும் மிகச்சிறப்பான அமைப்பை பெற்றுவிடும். ஏன்னா மூணாம் அதிபதி மூணாம் இடத்தை பார்ப்பார். ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்த்தால் அந்த வீட்டினுடைய பலன்கள் மிகச் சிறப்பாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறதோ அந்த வீட்டு பலன் சிறப்பாக கிடைக்கும். அப்போ அந்த வகையிலெல்லாம் ஒன்பதுல போய் செவ்வாய் இருக்கிறதுனாலயோ சனி இருக்கிறதுனாலயோ அந்த மற்ற பலன்களெல்லாம் எந்த இதுவும் இல்லை. ஆனா அது தந்தையை குறிக்கிற ஸ்தானம் அல்லவா? அங்க அசுபகிரகம் இருக்கிறது கொஞ்சம் அது சரியில்லாத அமைப்பு அல்லவா? அதனால என்னன்னா அந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு சுபகிரகத்தினுடைய தொடர்பு கிடைச்சிடணும். இல்லைன்னா சூரியனுக்கு கிடைச்சிடணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு. தந்தை குறிக்கிற ஸ்தானங்கள்னால அசுபகிரகம் இருந்தா கொஞ்சம் தந்தைக்கு ஏதாவது கொஞ்சம் சின்ன சின்ன ஏதாவது இடத்துல இருக்கிறது வரலாம் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும், அந்த ஒன்பதாம் இடத்துல சுபகிரகம் ஏதோ ஒரு சுபகிரகம் தொடர்பு வச்சிடணும், பாத்துறதோ இருக்கிறதோ ஏதோ ஒரு அமைப்புல அந்த அது சுபநிலை அடைஞ்சிடணும். இல்லையா சூரியனோட ஏதோ ஒரு சுபகிரகம் சம்பந்தப்பட்டோ இருந்தோ பார்த்தது, சுக்கிரன் இருந்துட்டு சுக்கிரன் தான் கூட சுத்துவாரு, அவர் இருந்தா கூட பெட்டர் தான், வேலை முடிஞ்சது. இப்படி ஏதாவது ஒரு சுபத்தன்மையா ஒன்பதாம் இடமோ அல்லது சூரியனும் அடைஞ்சிருந்து. சரி, சூரியனே போய் ஒன்பதுல இருக்கிறாரே, அப்ப அதுக்கு என்ன, ஒன்பதாம் இடத்துல அசுபகிரகம் இருந்தா ஒன்பதாம் இடத்துக்கோ அல்லது சூரியனுக்கோ ஒரு சுபநிலை கிடைச்சிருந்து ரைட்டு. சூரியனே ஒன்பதுல இருந்தா எங்க இருப்பாரு? கும்பத்தில் இருப்பாரா? அந்த சூரியன் இருக்கிற அந்த கும்ப வீட்டுக்கே சுபகிரக தொடர்பு இருக்கணும். இல்லையா சனி சுபகிரகத்தினுடைய தொடர்புக்கு வந்தார், அவர் தான் அந்த வீட்டு அதிபதி. இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகத்திற்கு சிறப்பு. செவ்வாய் இருக்கிற 9ஆம் வீட்டுக்கோ சனி இருக்கிற 9ஆம் வீட்டுக்கோ சுப தொடர்பு, அல்லது சூரியனுக்கு சுப தொடர்பு. சூரியன் இருக்கிற 9ஆம் வீட்டுக்கோ அல்லது சூரியன் இருக்கிற வீட்டு அதிபதியான சனிக்கோ சுபகிரக தொடர்பு இருப்பது சிறப்பு என்று சொல்லி, மூன்றாம் பாவாதிபதி 9ஆம் பாவத்தில் இருப்பது அந்த ஜாதகருக்கு அற்புதமான யோக சிறப்பு, சிறந்த, அதான் சொல்லுவாங்கல்ல, நீங்க போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் அப்ப அதெல்லாம் நாங்கெல்லாம் போன ஜென்மத்தில் வாங்கியிருக்கிற புண்ணியம் அப்படின்னு பேசிக்குவாங்கல்ல, அப்படி ஒரு சிறந்த புண்ணிய அமைப்பு மூணாம் அதிபதி 9இல் இருப்பது அந்த ஜாதகருக்கு மிகச்சிறந்த கடவுள் தந்திருக்கிற யோகம் என்று கூறி, அடுத்த காணொலியில் மூன்றாம் பாவாதிபதி 10ஆம் பாவத்தில் இருந்தார் அந்த ஜாதகருக்கு என்ன பலன், என்ன நிலை, அந்த ஜாதகருடைய தன்மை என்ன என்பதை குறித்து பார்த்து விடுவோம் என்று கூறி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.